நமது தளபதி அவர்களின் தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில மாநாடு வருகிற அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் வைத்து நடைபெற உள்ளது. மக்களின் சிரிப்பினிலே இனி காண போகக்கூடிய வெற்றி கழக கொடியாக இன்று நமது கைகளில் ஏந்தி கொண்டு இந்த மாநாடுக்கான முன்னோட்டமாக இந்த களத்திலே முதல் கட்ட களமாக இன்றைக்கு இந்த ஆர்பரை சுற்றியுள்ள பகுதியை நாம் சந்திக்க உள்ளோம். இந்த பகுதியிலே நமது வெற்றி கழக கொடி, அதாவது தளபதியோட பெயர் 3 எழுத்து, வெற்றி என்பது 3 எழுத்து. அதே போன்று மக்களை ஒருங்கிணைத்து மக்களுக்கான பிரச்சனைகளை வடிவாக எடுத்து கூறக்கூடிய வகையிலே, கொள்கையை எடுத்து கூறக்கூடிய வகையிலே இந்த முதல் மாநாடு நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய அன்பும் அரவணைப்போடு மக்கள் பணியில் மேலும் மேலும் உங்களுடைய பணி இந்த பகுதியில் சிறக்க கன்னியாகுமரி மாவட்ட வெற்றி கழகத்தின் சார்பாக நாங்கள் இதை தெரிவித்துக் கொள்கிறோம். நாளைய தினம் தமிழகத்தின் மக்களுடைய ஒரு பொன்னாட்சியாக, மக்கள் ஆட்சியாக உருவெடுக்க நமது தளபதி, அதாவது டாக்டர் தளபதி அவர்கள் தலைவராக வீற்று இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தை எடுத்து செல்கிறார். அதனுடைய முதல் கட்ட பயணமாக நாம் முட்டம் பகுதியிலே இன்றைக்கு ஆரம்பித்துள்ளோம். ஒவ்வொரு பகுதி.